Chennai Avadi மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் திருமுல்லை வாயிலில் ஸ்டெட்போர்ட் மருத்துவமனை முதல் சரஸ்வதி நகர் வரை சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் எட்வர்ட். வணக்கம் எட்வர்ட், விவரங்கள்.
வணக்கம். சென்னையின் புறநகர் பகுதியிலான ஆவடி, அம்பத்தூர், பட்டரைவாக்கம், திருமுல்லைவாயில் உள்ளிட்ட பகுதிகளில் காலை முதலே விட்டுவிட்டு அவ்வப்போது கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக செட்போர்டு மருத்துவமனை முதல் திருமுல்லைவாயில் சரஸ்வதி நகர் வரை சென்னை திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் பிரதானமாக பயன்படுத்தக்கூடிய இந்த சாலையில் முழுவதுமாக வெள்ள நீரானது ஆறு போல ஓடி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றன. அவ்வழியே செல்லக்கூடிய வாகனங்கள் மழை வெள்ள நீரில் மூழ்கி சேதமாவதும், விபத்தில் வாகன ஓட்டிகள் சிக்கி கீழே விழுவதும் என அந்த பகுதியே பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. கனமழையின் காரணமாக அந்த சாலையில் முறையான வடிகால் வசதி இல்லாததால் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக எந்த வடிகால் வசதியும் தற்போது வரை செய்யப்படாத காரணத்தால் ஒவ்வொரு மழைக்கும் இந்த பகுதியில் குளம் போலவும் ஆறு போல வாகனங்களை அடித்து செல்லக்கூடிய அளவிற்கு வெள்ள நீரானது பாய்ந்து வருகிறது. பேருந்துகள் செல்வோர், இருசக்கர வாகனங்கள் செல்வோர் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த பகுதியில் முழுவதுமாக மழைநீர் இருப்பதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. வயதானவர்கள், பெண்கள் என இந்த பகுதியில் பயன்படுத்த மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். ஆங்காங்கே சாலையில் சிறு சிறு பள்ளங்கள் இருப்பதாலும் மழைநீர் முழுவதுமாக அடித்து செல்லப்படுவதாலும் அந்த பள்ளங்களில் சிக்கி இருசக்கர வாகனங்கள், வாகன ஓட்டிகள் கீழே விழுவதும் நடந்து வருகிறது. உடனடியாக இந்த பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் முறையான மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் பாதுகாப்பு அம்சங்களை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி எட்வர்ட்.